வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது வந்து STP. So இந்த STP அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்குது, அந்த STPயில் என்னென்ன டேம்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க, அதோட வாட்டர் பேராமீட்டர்ஸ்லாம் எப்படி இருக்கும், input water, output water. So இதை பற்றி ஒரு டீட்டெயில்டு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீவேஜ் அப்படின்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இந்த சீவேஜுக்குள்ளே என்னென்ன வாட்டர்லாம் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரெஸ்ட் ரூம் வாட்டர். நம்ம ரெஸ்ட் ரூம் வாட்டர் அப்படின்றது என்னென்னா, நம்ம குளிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், இல்லை யூரினலாக இருக்கட்டும், இல்லை நம்ம யூஸ் போகிற டபிள்யூசிலேருந்து போகிற அவுட்புட்டாக இருக்கட்டும், இந்த டாய்லெட்டாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து STP சீவேஜில் தான் வரும். இது இல்லாமல் ஒரு சில ஹோட்டல்ஸில், பெரிய மால்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபுட் கோர்ட் இருக்கும். ஸோ ஃபுட் கோர்ட்டில் அவங்க அங்கேருந்து டிஸ்போஸ் பண்ணுற வேஸ்ட் வாட்டர் பார்த்தீங்கன்னா வெஜிடேபிள் வாஷ் பண்ண வாட்டராக இருக்கும். சம்டைம்ஸ் வந்து இந்த ஆயிலோடு சேர்ந்து வரும், ஆயில், ஃபுட். ஸோ இது எல்லாமே வந்து ஓவரால் லைனில் கலெக்ட் ஆகி நமக்கு சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், அதாவது வந்து STPக்கு வரும். ஸோ இந்த வாட்டர் எல்லாமே வந்து சீவேஜில் வரும். இது இல்லாமல் இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து STP ETPயில் வரும், எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டில் வரும். ஸோ அது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். ஸோ இந்த சீவேஜை பொறுத்த வரைக்கும் கெமிக்கல் இல்லாத waste water, so rest room water, toilet water, food court water, kitchen இதில் யூஸ் பண்ணுற வேஸ்ட் வாட்டர், ஸோ இதெல்லாமே வந்து சீவேஜ் கேட்டகரி. ஸோ இப்போ நம்மளுக்கு சீவேஜ்னால் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த சீவேஜ் வாட்டர் வந்து பர் டேக்கு வந்து நிறைய மால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100K எல்லாமே ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் வந்து வேஸ்ட் ஆகும். இந்த வாட்டரை வந்து அகைன் நம்ம ரீசைக்கிள் பண்ணலாம் அப்படின்றதுக்காக க்ரியேட் பண்ண ஒரு விஷயந்தான் சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வேஸ்ட் வாட்டரை ட்ரீட்மெண்ட் பண்ணி அகைன் வந்து இதை ரீயூஸ் பண்ணுறாங்க. இந்த வாட்டர் அகைன் ட்ரிங்கிங்க்கு கொண்டு வர மாட்டாங்க, பட் வந்து கார்டனிங்க்கு, இல்லை அகைன் வந்து ஃப்ளஷ்ஷுக்கு. ஃப்ளஷ் அப்படின்னா நம்ம இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் வந்துட்டு அந்த ஃப்ளஷ் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் அந்த வாட்டர் வரும். ஸோ அந்த வெஸ்டர்ன் அந்த WCக்கும் வந்து இந்த வாட்டரை அகைன் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது இல்லாமல் கூலிங் டவர்ஸ்லேயும் வந்து இந்த வாட்டரை வந்து யூஸ் பண்ணுவாங்க. பட் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட அவுட்புட் பேராமீட்டர் இது எல்லாமே செக் பண்ணி ஓகே இது வந்து பர்ஃபெக்டாக இருக்குது, யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷன் வந்ததுக்கப்புறமேட்டு தான் அந்த வாட்டரை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு STPனா என்ன, அதில் என்ன வாட்டர் வருது அப்படின்றத பற்றி ஒரு பேசிக் ஐடியா கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் இந்த ஃப்ளோ சார்ட் பார்க்குறீங்க, இதில் வந்து இந்த கலெக்ஷன் டேங்க் அப்படின்னு இருக்கும். இந்த கலெக்ஷன் டேங்க்குக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பார் ஸ்க்ரீன் சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. இந்த பார் ஸ்க்ரீன் எதுக்காகனா, நம்மளுக்கு இந்த சீவேஜ் டேங்க்கில் சீவேஜுக்கு கலெக்ட் ஆகிற வாட்டர்லாம் நிறைய டஸ்ட் எல்லாமே வரும். ஸோ வேஸ்ட் மெட்டீரியல் அந்த மாதிரி பிளாஸ்டிக் சம்திங் வந்துச்சு அப்படின்னா இது எல்லாமே வந்து பார் ஸ்க்ரீன்லேயே கலெக்ட் ஆகிடும். ஸோ இது இல்லாமல் ஸ்கிம்மர்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அது எதுக்காகனா அந்த ஆயில் வேஸ்ட்லாம் வரும்போது அந்த ஆயில் அதுலேருந்து எடுக்கிறதுக்காக. ஏன்னா இதெல்லாம் போச்சுன்னா ப்ராசஸிங் நடக்காது, அதுக்காக. ஸோ இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இந்த கலெக்ஷன் டேங்கில் இருக்கும். இந்த கலெக்ஷன் டேங்க்கில் இருக்கிற இந்த சீவேஜ் வாட்டர் அகைன் வந்து நெக்ஸ்ட்டு டேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து பயாலஜிக்கல் ப்ராசஸ் நடக்கும். பயாலஜிக்கல் ப்ராசஸ் அப்படின்னா என்னென்னா, அங்கே வந்து ஆக்சிஜன் வந்து ஃபீட் பண்ணுவாங்க, ஆக்சிஜன் கொடுப்பாங்க. இப்போ இந்த ஃபிஷ் டேங்க்லலாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த வாட்டருக்குள்ளே வந்து அந்த ஆக்சிஜன் கொடுத்தா பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா, சேம் டிட்டோ ப்ராசஸ் தான். ஸோ அதில் வந்து ஆக்சிஜன் கொடுக்கும்பொழுது நம்மளுக்கு ப்ராசஸிங் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஆக்சிடேஷன் வந்து ரிட்டன்ஷன் டைமிங் சொல்லுவாங்க. ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறமா ஸோ இந்த ஸ்லட்ஜ் எல்லாமே வந்து அந்த பாக்டீரியாஸ்னால சாப்பிட்டுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கிளியரான வாட்டர் கிடைக்கும். ஸோ இப்போ அதுதான் இந்த ஃப்ளோ சார்ட்டில் கிளியராக பார்க்குறீங்க. கலெக்ஷன் டேங்க், அதுக்கப்புறம் ஏரேஷன் டேங்க். ஏரேஷன் டேங்க் அப்படின்றது என்னென்னா ஏரை வந்து ஃபீட் பண்ணுற டேங்க் நம்ம ஏரேஷன் டேங்க் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வந்து ஆக்சிஜனை வந்து கம்ப்ரஸர்ஸ் மூலயமா அங்கே கண்டினியூஸாக 24 ஹவர்ஸ் வந்து ஆக்சிஜன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாக்டீரியாஸோட க்ரோத்துக்காக சம் கெமிக்கல்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா கவு டங்க், இந்த மாட்டுச்சாணி, குதிரை சாணி இதெல்லாம் கூட இந்த ஏரேஷன் டேங்கில் போட்டு இந்த பாக்டீரியல் க்ரோத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஏரேஷன் டேங்கில் அந்த ரிட்டன்ஷன் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு வாட்டர் கிடைக்கும். இந்த வாட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா செட்டிலிங் டேங்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த செட்டிலிங் டேங்கில் வந்து இந்த ட்ரீட் பண்ணி வர வாட்டரில் இருக்கிற அந்த மைனூட் பார்ட்டிகல், ஸ்லட்ஜ், சம் இதெல்லாமே வந்து அங்கே செட்டில் ஆகும். அப்படி செட்டில் ஆனதுக்கப்புறமா நம்மளுக்கு சம் கிளியர் வாட்டர் கிடைக்கும். இந்த கிளியர் வாட்டர் எடுத்து ஒரு இன்னொரு டேங்க்கில் ஸ்டோர் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து ஃபில்டர் ஃபீட் டேங்க். இந்த ஃபில்டர் ஃபீட் டேங்க்கில் இருக்கிறது வந்து கிளியரான வாட்டர், ப்ராசஸ்லாம் முடிஞ்சு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல தண்ணி. இந்த ஃபில்டர் ஃபீட்டில் டேங்க்கில் இருக்கிற வாட்டர் எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரெஷர் சாண்ட் ஃபில்டருக்கும் ஆக்டிவேட்டட் கார்பன் ஃபில்டருக்கும் ஃபீட் பண்ணுறாங்க. ஃபீட் பண்ணும்போது இந்த சாண்ட் ஃபில்டர்லேயும் கார்பன் ஃபில்டர்லேயும் வாட்டர் கிராஸ் ஆகி நம்மளுக்கு ஃபைனலாக கிடைக்கிற வாட்டர் வந்து ஒரு நல்ல தண்ணி கிடைக்கும். இந்த வாட்டரை வந்து நம்ம எடுத்து கார்டனிங்க்கு யூஸ் பண்ணலாம், இல்லை கூலிங் டவருக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா ஸோ ஃப்ளஷ் டேங்க்னே சொல்லி செப்பரேட்டாக ஒரு டேங்க் வச்சுருப்பாங்க. அந்த டேங்க்குக்கு இந்த வாட்டர் போகும்போது இந்த வாட்டர் அகைன் வந்து நமக்கு டாய்லெட்டுக்கே ரிட்டர்ன் வரும், டாய்லெட்டோட ஃப்ளஷுக்கு வரும். பட் இந்த வாட்டர் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கோ ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கோ வாஷ் பேஷனுக்கோ வந்து கண்டிப்பாக வராது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஈவன் வந்து இதை நம்ம அக்ரிகல்ச்சருக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து எஸ்டிபியோட ஒரு பேசிக் கான்செப்ட். அதுக்கு அடுத்தபடியாக அதில் என்னென்ன டேங்க் இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. செட்டிலிங் டேங்க், அந்த ஃபில்டர் ஃபீட் டேங்க், அப்புறம் ஸ்லட்ஜ் ட்ரையிங் பெட் அப்படின்னா என்னன்றதை பற்றி நான் ஒரு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு சிவில் ஸ்ட்ரக்சர் படி பார்த்தா இதில் இருக்க வேண்டிய பேசிக் திங்ஸ். அந்த எஸ்டிபியில் இன்க்ளூடாக இருக்க மெக்கானிக்கல் ஒர்க்ஸ் அப்படின்னு என்ன பார்த்தோம்னா இந்த கலெக்ஷன் பம்ப், இந்த கலெக்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற பம்ப், பயோ ரியாக்டர்னு பார்த்தோம்னா இந்த ஏர் ப்ளோயர், ஏரேஷன் பைப் லைன், இந்த டிஃப்யூசர் பிளேட். இந்த டிஃப்யூசர் பிளேட் அப்படின்றது என்னென்னா ஏர் ப்ளோயர் வழியாக நம்மளுக்கு கிடைக்கிற ஏரை இந்த ஏரேஷன் டேங்கோட பாட்டமில் கொடுத்து அதில் வந்து ஏரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி வெளியில் பபுள்ஸாக வர வைப்பாங்க. ஸோ அதுதான் வந்து டிஃப்யூசர். அதுக்கப்புறம் இந்த செட்டிலிங் அரேஞ்ச்மெண்ட், அந்த ட்ரீட் ஆகி வர வாட்டர் வந்து அங்கே செட்டில் ஆகி நம்மளுக்கு கிளியரான வாட்டர் மட்டும் மேலே வரும். ஸோ இப்போ இந்த செட்டில் ஆகும்போது இந்த பாட்டமில் செட்டில் ஆகிற இந்த வேஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அகைன் எடுத்து ஏரேஷன் டேங்க்லேயே ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு ரீசைக்ளிங் மாதிரி நம்மளுக்கு நடந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இப்போ இந்த சீவேஜ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணுற சீவேஜில் இருக்கிற வாட்டர் பேராமீட்டர்ஸ் என்ன, அதை ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அதோட பேராமீட்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ரா சீவேஜில் வந்து என்ன பிஹெச் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா 6.5லேருந்து 8.5 வரைக்கும் பிஹெச் வேல்யூ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பிஹெச்சுக்கு யூனிட்ஸ் கிடையாது, வெறும் நம்பர்ஸ் தான். ஸோ அப்புறம் டிஎஸ்எஸ், டோட்டல் சஸ்பெண்டட் சாலிட் சொல்லுவாங்க, அது வந்து ஒரு 300லேருந்து 400 mg per litre வந்து இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பிஓடி, பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட், அல்ல பயோ கெமிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து சிஓடி, அப்புறம் ஆயில் அண்ட் கிரீஸ். ஸோ இந்த லெவலில் இருக்கிற ஒரு வாட்டரை நமக்கு எஸ்டிபியில் ஃபீட் பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஒரு ப்ராசஸ் முடிஞ்சு நமக்கு அவுட்புட்டில் என்ன லெவலில் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரீட் பண்ண வாட்டரில் இருக்க டிஎஸ்எஸோட வேல்யூ வந்து நமக்கு லெஸ் தென் 5 mg per லிட்டரில் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இப்போ வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோம், டிஎன்பிசிபி நாம்ஸ் படி எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ எல்லா எஸ்டிபியுமே ட்ரீட் பண்ணுது, பட் ட்ரீட் பண்ண வாட்டர் வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட் பேராமீட்டரில் இருக்கான்றதை நம்ம எப்படி என்ஷூர் பண்ணணும் அப்படின்னா, டிஎன்பிசிபியில் வந்து ஒரு நாம்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் எஸ்டிபிலேருந்து ட்ரீட் பண்ணி அவுட்புட்டில் வர வாட்டரோட பேராமீட்டர் இதெல்லாம் தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் நாம்ஸ் இருக்குது. அந்த நாம்ஸ் படி இருக்கணும். ஸோ சம்டைம் பிசிபிலையும் அதெல்லாம் செக் பண்ணி என்ஷூர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒரு எஸ்டிபியோட நீங்கள் ஒரு ஓவரால் ஃபங்க்ஷன் வியூ தான் இங்கே பார்க்குறீங்க. ஒரு ஈக்குவலைசேஷன் டேங்க், ஒரு எம்பிஆர் டேங்க், ஒரு secondary settling, free filter. So அதிலிருந்து பிஎஸ்எஃப் ஏசிஎஃப் அப்படின்னா pressure sand filter, activated carbon filter. So அதுலேருந்து ஃபைனல் கலெக்ஷன் டேங்க் போகும், நம்மளுக்கு அங்கேருந்து ட்ரீட் ஆகும். ஸோ இன்பிட்வீனில் கலெக்ட் ஆகிற ஸ்லட்ஜ் அகெயின் ரீசர்க்கிள் ஆகும். இதில் ஃபில்டர் ப்ரெஸ் இருக்கும். இந்த ஃபில்டர் ப்ரெஸ்ஸில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஸ்லட்ஜெல்லாம் வந்து நம்மளுக்கு ஃபைனலாக இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது கடைசியாக ஒரு ஸ்லட்ஜ் கிடைக்கும். இந்த ஸ்லட்ஜை ஃபில்டர் ப்ரெஸ்ஸில் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி அந்த வாட்டர் எடுத்து அகைன் பிளான்ட்டில் கொடுத்து இந்த கேக் ஷேப்பில் நம்மளுக்கு இந்த சாலிட் வேஸ்ட் கிடைக்கும். அதை வந்து அகைன் ஃபெர்டிலைசர்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் ரியல் பிளான்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நான் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டிபி பற்றிய ஒரு பேசிக் ஐடியா தான். எஸ்டிபினா என்ன, என்ன வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க, எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு எதுவுமே தெரியல அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் லெவல் பிளான்ட் தான். இதுலேயே வந்து ஒரு ஹியூஜ் லெவல் பிளான்ட், ஒரு சில கண்ட்ரீஸில் வந்து டோட்டலாக ஓவரால் அந்த சிட்டிஸில் இருக்கிற சீவேஜ் எல்லாமே கலெக்ட் பண்ணி அவங்களே ட்ரீட் பண்ணி அந்த வாட்டர்ஸை வந்து அக்ரிகல்ச்சர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு ஹியூஜ் பிளான்ட்ஸும் இருக்குது. ஸோ நம்ம சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை வந்து ஒரு மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ், அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ஸ், இங்கே எல்லாமே வந்து கவர்மெண்ட்லேயும் ஒரு நாம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வாட்டர் ஷார்ட்டேஜ் அதிகமாக இருக்கிறதுனால கம்பல்சரி எல்லாருமே வந்து ஒரு எஸ்டிபி பிளான்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாம்ஸ் படி பார்த்திங்கன்னா எல்லாருமே எஸ்டிபி வச்சுருப்பாங்க. ஸோ அது எல்லாமே வந்து டிஎன்பிசிபியால் வந்து மானிட்டரிங் பண்ணப்படுது. அதோட அவுட்புட் வாட்டர் வந்து கரெக்டாக இருக்கா, ஸ்டாண்டர்ட் டேர்ம்ஸில் இருக்கா அப்படின்றது எல்லாமே. ஸோ நான் இது வரைக்கும் எஸ்டிபி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ், குவைரிஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.